Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தக்காளி முட்டை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி thakkali dosai செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் நல்லா பழமான தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரொம்ப சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் அல்லது காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரம் இருக்காது. அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா எந்த அளவுக்கு அரைக்க முடியும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. அதாவது மெஷரிங் கப்பில் நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு தோசை மாவுக்கு சரியாக ஒரு ஆறு ஏழு தோசை கிடைக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்படியேவும் ஊற்றலாம். மொறு மொறுன்னு வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடமை கடலை மாவு சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இப்போ இது சரியாக தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இதில் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவாவை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இது போல் தோசை ஊற்றிக்கோங்க. நல்லா மெல்லிசாக ஊற்றணும். கொஞ்சம் மிதமான தீயில நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும். விருப்பப்பட்டால் எண்ணெய், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு எடுத்திங்கன்னா டேஸ்டியான தக்காளி மொறு மொறு தோசை ரெடி. பாருங்கள், இதிலே தக்காளி முட்டை தோசை செய்கிறதுக்கு எப்பவும் போல் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கோங்க. தோசை கொஞ்சம் சிவந்து வந்த பிறகு ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கோங்க. இது போல் தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் இல்லைன்னா உங்கள் விருப்பப்பட்ட மசாலா கூட சேர்த்துக்கலாம். அதாவது சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் தூவி விட்டு ஒரு பக்கம் சிவந்து வந்த பிறகு திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா ஒரு டேஸ்டியான தக்காளி மொறு மொறு முட்டை தோசை ரெடி பண்ணியாச்சு. வேர்க்கடலை சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மல் தேங்காய் சட்னியோடய சாப்பிட்லாம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.